டேய், எங்க மாமா ஊர்ல இருந்து வராருடா.
ஏய், இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? மாமா ஒரு நேரம் வச்சு அடை கொடுக்கணும், வீட்டுல இருக்கிறது இல்லையா?
இருமா, ஃப்ரெண்டு கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், சும்மா கத்திட்டே இருக்க.
ஃப்ரெண்டுக்குன்ற இதோட நிறுத்திக்கோ. என் தம்பி வருமா, அவனுக்கு கட்டி வைக்கிறேன், அவன் கூட ஒழுங்கா வாழ கத்துக்கோ.
அம்மா என்னம்மா இப்பயே கல்யாணம் இல்லைன்றேன், அதான் எனக்கு ஒத்து வராது.
ஏய், வயசு பொண்ணா இருடி, உனக்கு வர மீச தாடிலாம் இருக்கு, எவனும் கல்யாணம் பண்ணிக்க வரமாட்டான்டி.
அதுக்கு என்ன பண்றது? சேவ் பண்ணாலும் திரும்ப வந்துடுது.
இந்த பாரு, நீ கூட கூட பேசிட்டு இருக்காது, ஒழுங்கா போய் வீட்டுல அடக்க ஒடுக்கமா இரு.
என்னம்மா என்னம்மா பிரச்சனை? ஏமா என் பொண்ணை திட்டுனுக்குற?
வாயா, பொண்ணை அடக்கி வளர்க்குறியா? அங்க பாரு, அது எவன் கூட பேசிட்டு இருக்குது.
ஏன் அப்படி தப்பா புரிஞ்சுக்கிற? அது எதுனா ஃப்ரெண்டு கிட்ட பேசும்.
கேளுப்பா நல்லா, அம்மா எப்ப பார்த்தா மேல சந்தேகப்பட்டுனே இருக்குதே.
அம்மா சந்தேகப்படுத்து இருக்கட்டுமா, வீட்டுல தானம்மா இருக்க, ஏமா இவ்வளவு லிப்ஸ்டிக்கு?
இல்லப்பா, மூஞ்சில தாடி மிஸ் எல்லாம் இருக்குது, லிப்ஸ்டிக் வச்சா கொஞ்சம் பொண்ணுமே தெரியும்ல.
அதுவும் கரெக்டு தான். என்ன பண்றது, நீ வாங்கின்னு வந்த வரம் அந்த மாதிரி இருக்கு.
ஏங்க, என் தம்பி ஊர்ல இருந்து வராங்க, ஞாபகம் இருக்குதா இல்லையா?
ஆமா இல்ல, இந்த காண்டாமிருகத்தை சமாளிக்க பெரும்பாடம் ஆகுது, அந்த காண்டாமிருகம் வர வருதா?
காண்டாமிருகம்மா? யோ, என்ன என் தம்பியை காண்டாமிருகன்ற?
காண்டாமிருகன்னு சொல்லாத, கவர்மெண்ட் அதிகாரினா சொல்லுவாங்க. <laughs> காண்டாமிருகன்லாம் சொல்லமா, உன் தம்பி காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கான்னு சொன்னேன்.
அப்பா மாமா அப்படியா இருக்கும்?
ஏன் அங்க கேக்குற, என்கிட்ட கேளு.
எப்படிமா இருக்கும் மாமா?
அழகுல செந்திலு, அறிவுல கவுண்டர்மணி, சிரிப்புல ஜனகராஜ், கலர்ல சூப்பர் ஸ்டாரு.
கர்ம கர்ம என்னெல்லாம் சொல்றா பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
ஒரு நிமிஷமா. ஹலோ சுரேஷ, பிரேக்கப். எங்க மாமாவே அழகா இருப்பாராம். நான் அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன், போன வைடா.
ஏமா அவசரப்பட்டு எதுவும் முடிவு எடுத்துறாதம்மா.
யோ, என்னயா நீயே கெடுத்துட்டு போயிருக்கு நம்ம புள்ள வாழ்க்கைய?
நான் கெட்டு சீரழித்து போவாத, இதுல இவ வேற மாட்டிக்கணுமா?
நீ கவலைப்படாத கண்ணே, என் தம்பி உன்னை நல்லா பாத்துக்குவான்.
சரிம்மா, அண்ணா அழகா இருப்பார்ல.
நான் தான் சொல்றேனே, என் தம்பி கருப்பு தங்கம்.
ஏ நிஷா, டைம் ஆயிடுச்சு, வா போலாம்.
இது யார் இது?
அது என் ஃப்ரெண்டுப்பா.
ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க?
இவனே அங்கிள் மாதிரி இருக்கான், என்ன அங்கிள்ன்றான்? ஏம்பா இங்க வா கொஞ்சம்.
இதோ வரேன் அங்கிள்.
என் பொண்ணுக்கும் உனக்கும் எப்படி பழக்கம்?
தினமும் நடந்து போவோம், நான் தான் சைக்கிளை லிஃப்ட் கொடுப்பேன்.
லிப்ட் மட்டும் தானே கொடுப்ப? அடியே, இதான் லிப்ஸ்டிக் கதையா?
இல்லப்பா, புரிஞ்சுக்கோ.
என்ன அங்கிள் சந்தேகப்படுறீங்களா?
நீ முதல்ல என்ன அங்கிள் சொல்றது நிறுத்துப்பா.
எனக்கு வயசு இருபத்தி மூணு தான் ஆகுது அங்கிள்.
ஓ, மனசே இல்லாம பேசாதியா.
அப்பா ராக்கி காலேஜ் தான்ப்பா படிக்கிறான்.
காலேஜா? எந்த காலேஜ்? முதியோர் காலேஜா?
பிசிஎம் காலேஜ்ல படிக்கிறான், செகண்ட் இயர்.
பிசிஎம் காலேஜா? ஏய், பிசிஎம் காலேஜ்ல படிக்கிற, ஒழுங்கா சொல்லு.
ஆமா அங்கிள், பிசிஎம் காலேஜ்ல செகண்ட் இயர் படிக்கிறேன்.
பிசிஎம் காலேஜ் தானே? ஒரு நிமிஷம் தம்பி, நான் தான்டா ரவி பேசுறேன். நல்லா இருக்கியா?
சொல்லுண்ணா, எப்படிண்ணா இருக்கா? நல்லா இருக்கா?
ஒரு சின்ன டவுட்டுப்பா. இப்ப நான் ஒருத்தரை காட்டுறேன், அவர் உங்க காலேஜ் ஸ்டூடெண்டானா கொஞ்சம் பார்த்து சொல்லு.
அடடே சேகர் அண்ணா, எப்படிண்ணா இருக்கிற?
ஐயோ மாட்டினாண்டா.
என்னப்பா அண்ணன் டிரைவர் உன் காலேஜ் ஸ்டூடெண்டாமே?
நான் ஸ்டூடெண்ட்லாம் இல்ல, அவர் வெளியே டீ விக்கிறவரு.
டீ விக்கிறவரா? சரி நீ கட் பண்ணு, நான் மறுபடியும் லைன்ல வரேன்.
ராக்கி, நீ டீயா விக்கிற?
அதான் கிளியரா சொல்லிட்டாங்களே, இவர் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான்.
நோ நோ நோ, பொண்ணு ரொம்ப பிடிக்கணா, கட்டி குத்துருண்ணா.
ஏய் பிராடு, ஒழுங்கா போயிடு. என்ன சீட்டிங் பண்ணிக்கின்னு இந்த மாதிரி தான் பொண்ணுங்களாம் ஏமாத்துறியா நீ?
நிஷா சொல்லு நிஷா உங்க அப்பா கிட்ட.
ஏய் அங்க என்னடா பேசுற, போடா, சின்ன பொண்ணு ஏமாத்திட்டு இருக்க.
நிஷா
என்ன சீட்டிங் பண்ணி ஏமாத்திட்டுல போடா.
ச்சே மிஸ் ஆயிடுச்சே.
இந்த பாருமா, இந்த மாதிரி தான் கண்டவன் சொல்றதெல்லாம் நம்பி உங்க வாழ்க்கைய சீரழிச்சுக்கிறீங்க.
யோ விடியா, அதான் என் தம்பி வரான்ல.
தம்பி தம்பின்னு இது வேற தாளம் போட்டுக்குது. சின்ன வயசுல அவன் நான் பார்த்தது, இப்ப அவன் எப்படி இருக்கிறான்னு தெரியலையே.
போடி, தம்பி வந்துருவான், போய் உள்ள போய் உட்காரு.
இதோ போறோமா.
இளைய நிலா ஒளிகிறதே, இதயமறை நனைகிறது.
என்ன குடும்பத்தோட பிச்சை எடுக்க வந்துச்சுங்களா? யார் இதுங்க?
மாமா
மாப்பிள்ளை.
அதுங்க தானா இதுங்க?
அம்மா, அப்பா, தம்பி,
அக்கா எப்படி கேக்குறா?
ஏதோ அப்பா அவரை லவ் பண்ணி நான் கல்யாணம் பண்ணதுக்காக என்ன அப்படியே அறுத்து விட்டுட்டீங்கல்ல.
அன்னைக்கு கொஞ்சம் கோவத்துல இருந்தம்மா, நீயாவது பேசிக்கலாம் இல்ல?
அப்படியே அந்த கோவத்தோடய போயிடுச்சு இருபது வருஷம். அம்மா எப்படி இருக்கிற?
இருக்கம்மா, ஏதேதோ என் வாழ்க்கையை நம்பி போய்கின்னுக்குறேன்.
இது அம்மா மாதிரியே தெரியலையே, வாய்ஸ் வேற மாதிரி இருக்குதே.
அம்மா ஓடி போச்சா, இது அப்பா வச்சுங்கிற புது செட்டப்பு.
புது செட்டப்பா? அப்ப இவங்களை என்னன்னு கூப்பிடணும்?
என்ன வேணாலும் கூப்பிடு.
டேய் கம்ப்யூட்டரா சித்தின்னு கூப்பிடணும்.
சித்தி, நான் தான் இவங்க மொத பொண்ணு.
நாசமா போவம்மா, தரிதிலியா போவம்மா.
பா என்ன பேசுது சித்தி?
ஏய், பொண்ணை பத்தி நாலு வார்த்தை நல்லதா பேச.
அது வாயில நாலு நல்ல வார்த்தை வந்துதான் மறுவேலை பார்க்கும். ஐய் பேச.
அறிவு கெட்டவள, மானம் கெட்டவள, உன் வயித்துக்கு என்னாடி துன்ற?
சித்தி சித்தி நீ எது பேச வேணாம் சித்தி, கம்முனு. இது என்ன இப்படி பேசுது?
நான் மாமா என்ன கவனிக்குதா இல்லையா?
உன்னை மறக்க முடியுமா மச்சான்? உங்க அக்கால கூட்டுன்னு ஓடும் போது வாசலே உக்காந்திய வழியே இல்லாம.
மாப்பிள்ளை பழசெல்லாம் விடு, புது வாழ்க்கை தொடங்கலாம்.
நீ புதுசா தொடங்கிட்ட, காதல் வேணாம் கத்திரிக்காய் வேணான்னு.
மாமா இதுங்க பேச்சுல நேத்துக்கு மாமா. எங்க உன் பொண்ணு?
தம்பி உனக்காவே காத்துட்டு இருக்காடா, கட்டினா ஒன்னதான் கட்டணும்னு ஒத்தகால நிக்கிறாடா.
ஐயா ஐயா எங்க காத்துனுக்குதா மாமா? உன் பொண்ணு பேருண்ணா
நிஷா.
அது ஓடி போடும், வானா உர்றா.
வாய தொந்தாலே எப்படி பேசுது பாரு பேச்சியா, அப்படியே மூஞ்சி மேல குத்து போறேன் கொம்னுரியா. எங்க அக்கா மகளே நிஷா, உனக்கு வாங்கி தட்டா கடையில பீஸா.
அடா அடா அடா, என் தம்பி எம்மா அழகா பாடுறான். அடியே நிஷா, உன் மாமகார வந்துட்டான் வாடி.
மின்னல் ஒரு கோடி எந்த ஊர் தேடி வந்தது.
மின்னல் அடிச்சா செத்து போடுவாங்க.
நான் உனக்கு குத்தனா செத்து போடுவேன். ரொமான்டிக்கா பாடுங்கிறாங்க, செத்து போடுவாங்க இத்து போடுவாங்கன்றா.
சின்னம்மா அது மாதிரிலாம் பேசாத சின்னம்மா.
நான் இவரு கூட ஓடின மாதிரி நீ யாரு கூட ஓட போற?
கேள்வி கேக்குது வந்து தத்ர புச்ச மாதிரி. ஏய் சும்மாரு.
வண்டியில போவாத, வண்டியில ஆக்சிடென்ட் ஆயிட்டு பேன்னு போயிடுவேன்.
ஏய் வந்ததுல இருந்து என்ன ஏடா கூடமா பேசி நிக்கிற? யோ இதே ஏன் கல்யாணம் பண்ண?
வசதிக்கு இல்லைனாலும் வசதி இருக்குது இல்ல, அதுக்காக பண்ணினேன்.
நான் வசதிக்குது அதுகிட்ட நாலு பய போடுவேன், கைத்துல பித்தளை செயின் இருக்குது. அதுதான்
அதுவா இருந்தாலும் எதுவும் தேரும் இல்ல.
உங்ககிட்ட போய் பேசுங்க போறேன் விளங்காதவனே. என் அக்கா பொண்ணு கூப்பிட.
நிஷா வாமா, மாமா கூப்பிடுறான்ல. இவ்வளவு நேரம் மாடி உள்ள இருந்து வர்றதுக்கு?
அது விடுமா, மாமா எங்க?
மாப்பிள பொண்ணு வந்திருக்கு பாரு.
ஏய் இங்க பாருடி, இதாண்டி உன் மாமா.
தலையை தூக்கி பாடுறா, பொண்ணு வந்துச்சு.
நான் பொண்ணுக்கு தாடி மீசெல்லாம் வந்துக்குது.
அப்ப எனக்கு பிடிக்கல தானே? சரி போ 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 போ.
உன்ன உன்ன உன்னை மட்டும் தான் எனக்கு பிடிச்சிக்குது.
மாமா அழகா இருக்குன்னு மாப்பிள்ளை பார்த்தேன், நீ நான் எப்படி இருக்கிற?
ஏய் நான் பேண்ட் போட்டாக்கா என்னத்தான் எல்லாம் பொண்ணு பாக்கான்.
நான் ஜோக்கர் வந்துட்டான்னா.
ஏய் என்னடி பேசுற தம்பியா?
மாவு உன் தம்பி எனக்கு பிடிக்கல.
மச்சான் என் பொண்ணுக்கு ஒண்ணு பிடிக்கலையா, நீ வேற பொண்ணு பாத்துக்க.
யோ மாமா நான் ஏன் பேசுற நீ?
உண்மைதான் மச்சான் சொல்றேன் நானு, பிடிக்காத கல்யாணத்தை பண்ணக்கூடாதெல்லாம் நம்ம.
எனக்கு தான் பிடிக்கல, நீ எங்க அக்கா கல்யாணம் பண்ண.
யோ கம்னுரியா, சின்ன சிசுங்க ஒன்னா பேசிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம மத்தத பேசிக்கலாம்.
அம்மா நான் பேச மாட்டேன் மாமா கிட்ட.
பேச மாட்டியா?
அம்மா
அக்கா எவ்வளவு தெரியுந்தா என் நிஷாவை என் கண் முன்னால அடிச்சிருப்ப.
மாமா
உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சும் உதிரும் கொட்டுதடி.
மாமா என் மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
போட்ட கேஸு.
வாய உடச்சிருவேன். நான் எவ்வளவு லவ் ஃபீல்னா பண்ணுகிறேன், பூட்ட கேசுன்றா.
தம்பி வா, என் பொண்ணு கொஞ்சம் தனியா பேசு வா. நீங்க வாங்க, அவங்க கொஞ்சம் பேசணும், நம்ம தனியா வெளியில நிக்கலாம்.
மாமா நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேக்குறியா மாமா?
என்ன விஷயம் நிஷா?
பொண்ணுங்க எனக்கு செட் ஆகுது மாமா. என் காலேஜ்ல அழகான பொண்ணுன்னு பார்த்து சொல்லிடுறேன் மாமா.
நான் இப்படி சொல்றா அப்படியே ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்குதா?
மாமா என்னோட அழகா ஒரு பொண்ணு பார்த்து சொல்றேன் மாமா.
அப்படியா சொல்றா? உங்க அக்கா காரி சும்மாவே கத்துவால.
என்ன பிடிக்கலன்னு சொல்றேன் மாமா, மத்ததை நான் பாத்துக்கிறேன் மாமா.
சரி நான் பாத்துக்கிறேன் விடு. ஏக்கா ஏக்கா
என்னடா தம்பி பேசிட்டியா?
அக்கா உன் பொண்ணு எனக்கு புரியலக்கா.
என்னடா தம்பி சொல்ற?
பாத்தியம்மா மாமா எப்படி சொல்லிச்சு, சொன்னியா மாமா கட்டிக்க கட்டிக்கன்னு.
ஏய் என்ன பண்ற, வேற எதுவும் மாத்துற?
நான் அழகா இல்லைன்னா அசிங்கமாக இருந்தா வேணாம் சொல்றேன் மாமா. என்ன
டேய் தம்பி என்ன இதெல்லாம்? என் பொண்ணு அழகா இல்லன்ற, என் பொண்ணுக்கு என்ன குறை? நீ ரொம்ப அழகா இருக்க மாதிரி.
சொல்றது கேளு, டபுள் கேம் ஆடு உன் பொண்ணு.
மாமா மாமான்னு சொல்லி ஆசை காட்டினேன், இப்ப பாத்தியா மாமா என்ன வேணான்ட்டாரு.
என் பொண்ணு அழ வச்சிட்டல, உங்க உர வேணாம், வெளில போடா.
ஏக்கா சொல்றது கேளுக்கா, என்னக்கா பேசுற?
போடா வெளியில, உங்க உர வேணாம்.
வேணான்னு சொல்லிடலாம் மாமா. போ, எங்க வீட்டு வாசல்ல மிதிக்காத.
உனக்கு என்னாடி துரோகம் பண்ணா நானும் பண்றா?
டேய், என் பொண்ணைய திட்டியாடா, போடா வெளில, வெளில போடா. அம்மா கூட்டி போமா அவனை, போடா போ. இன்னொரு வாட்டி சொந்த பந்தம் எங்க வீட்டு வாசல் பக்கம் வந்தீங்க அவ்வளவுதான்.
நீ கவலைப்படாதம்மா, அவன் கிடக்குறான். உனக்கு நல்ல பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரிம்மா, நானே பாத்துக்கிட்டா.
பாத்துக்க, உனக்கு பிடிச்ச பையனா பாத்துக்க, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
தேங்க்ஸுமா.
அடே முன்னாடி அவளையா பாத்துக்கன்ற, அது பார்த்தா வெறும் கேடு கட்டியால பாக்குது.
என்ன பண்றது, என் தம்பி இப்படி பண்ணுவான்னு எனக்கு என்ன தெரியும்?
உன் தம்பி என்ன பண்ணிருக்க போறான்? இதான் எதனாவது சொல்லி தெத்திருக்கோம் உன் தம்பிய. நிறைய வீட்டுல தாங்க நடக்குது.